சிலர் கடன் எடுப்பார்கள், நாளைக்கு தாரேன், நாளைக்கு தாரேன், நாளைக்கு தாரேன், பத்து வருடங்கள், பதினைந்து வருடங்கள். ஆனா அவருடைய வளமையான செயல்பாடுகள் நடந்துகிட்டே இருக்கும். ரமலான்ல கஞ்சி கொடுப்பாரு, இஃப்தார் கொடுப்பாரு, ஆனா கடன் கேட்டா கொடுக்க மாட்டாரு. இந்த கஞ்சியும் இஃப்தாரும் நாளை முகத்திலே தூக்கி எறியப்படும். ஒரு அடியான் ஒரு அடியான் வெட்டப்பட்டு, அல்லாஹ்வுடைய பாதையில் வெட்டப்பட்டு ஷஹீதாக வெட்டப்படுகிற பொழுது பூமியில ஒரு சொட்டு ரத்தம் முழுவதுக்கு முன்னால் அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இல்ல தைன், கடனை தவிர, கடனை தவிர கடன் மன்னிக்கப்படாது. அவன் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதானாலும் அவனுடைய கடன் நிறைவேற்றப்படாத வரை அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் நஸாயி பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, கடனுடைய விஷயத்தை, கடன் நாங்க அடுத்தவங்களுக்கு கடனை எடுத்து போட்டு கொடுக்காம நீங்க ஹஜ்ஜு செஞ்சாலும் உம்ரா செஞ்சாலும் தொழுதாலும் இபாதத் செஞ்சாலும் ஊர்ல நல்ல பேர் எடுத்தாலும் எந்த பெரிய பட்டம் எடுத்தாலும் ஆலிமாக உலமாவாக பெரிய அறிஞனாக அல்லாமாவாக ஹாஜி எவ்வளவு பெரிய பட்டம் இருந்தாலும் சரி, அடையாளத்துக்கு சொல்றேன், இந்த பட்டங்கள் எல்லாம் பெரிய ஹாஜின்னு சொல்லுவாங்க, பெரிய அல்லாமான்னு சொல்லுவாங்க, பெரிய இமாம்னு சொல்லுவாங்க. ஆனா பொருளாதாரத்துல ஜீரோ. சிலர் என்ன செய்வாங்க, கடன் எடுத்து போட்டு நான் அல்லாட பாதையில போறேன்னு போறாங்க. இது நரகத்தினுடைய பாதை. அன்புக்குரிய சகோதரர்களே, கடன் அது நீங்கள் அடியானோடு சம்பந்தப்பட்டது. கடன் எடுத்து ஏமாத்தி விட்டு நீங்க எங்க போனாலும், ஹஜ்ஜுக்கு போனாலும் உம்ராவுக்கு போனாலும், அது நீங்கள் செல்லுகிற பாதை ஹராமான பாதை. அடுத்தவனுடைய ஒரு ரூபாய் பணத்தை ஏமாத்தி விட முடியாது. கடனாக இருந்தாலும் சரி, வட்டியாக இருந்தாலும் சரி. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று கடன் சர்வசாதாரணம். கடனை கொடுத்து எத்தனையோ பேர் மனநோயாளியாக ஆகியிருக்கிறார்கள். நல்லவர் நினைச்சு தான் கொடுத்தேன், நல்ல மனிதர் என்று நினைச்சு தான் கொடுத்தேன், சமூகத்துல நல்ல ஈமான்தாரி என்று தான் நினைச்சு கொடுத்தேன், ஆனா ஏமாத்தி விட்டார். பத்து வருஷம் அவனுக்கு தாரேன் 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 ஏமாத்துகிறார் என்றால் பத்து வருஷத்துக்கு பிறகு அதை கொடுத்தாலும் அந்த பத்து வருஷம் இவர் பட்ட வேதனை இருக்கிறதே, துயரம் இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது. இந்த கஷ்டத்தையும் துயரத்தையும் அந்த காலத்தை மீட்டி கொண்டு வந்து மகிழ்ச்சியை கொடுக்க முடியுமா? முடியாது. அல்லாஹ்விடத்தில் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஏமாற்றினவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே தண்டிக்கப்படுவார்கள். அல்லாஹ்வுக்கு முன்னால் இந்த மனிதன் மன்னிக்கவில்லை என்றால் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது. நாங்க விளையாடி கொண்டிருக்கிறோம் கடனுடைய விஷயத்தில். சர்வசாதாரணம். நாங்க கடனை எடுத்து வச்சுட்டு இங்கால தர்மம் செஞ்சா அங்கால கொடுத்தா நாலு பேருக்கு செலவழிச்சா எல்லாம் சரியாயிரும் நினைக்கிறோம். இல்லை, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹுக்கு அது ஹராம்.